அவ்வினை கிவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் உந்தம கோணமன்றே. கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்து எமை தீண்டப் பெறா திருநீலகண்டம். காவினை எட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் எயில் மூன்றெரித்தீர் என்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். தீவினை வந்தமை தீண்ட பேரா திருநீலகண்டம். முலைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றும் எவையும் எல்லாம் விலைத்தலை அவணம் கொண்டமையாண்ட பிரிசடையீர். இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையீர். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். விண்ணோலகாள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீரும் கழலடைந்தோம். திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மற்றினை இல்ல மலை திரண்டன்னதின் தோளுடையீர். இற்றமை ஆட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொள்ளோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்துவும் திருவடியே அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றியம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடி கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர் கோடு வந்துமை ஏத்தும் பணியடியோம். சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து உன் கழலடிக்கே உருகி மலர் கொடு வந்துமைய துதும் நாமடியோம். செருவில் அரக்கனை சீரில் அடர்த்தருள் செய்தவரே. திரு இலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நாற்றமலர் மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வரீர். தோற்றினும் தோற்றம் தொழுது வணங்குதும் நாமடியோம். சீற்றமதாம் வினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியம் இன்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசட ஈரடி போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. திருச்சிற்றம்பலம்.